வேதாந்தத்துக்கும் சித்தாந்தத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? இரண்டும் ஒன்றா என்று கேட்டா இவை இருவேறு துருவங்கள் என்று சொல்லலாம். இவை இரண்டும் முற்றிலும் வேறான கொள்கைகளை உடையன. அப்படியானா இவற்றில் ஏதாவது ஒண்ணு போதுமா என்று கேட்டா இவை இரண்டுமே தேவைதான். ஏனென்னு கேட்டா இவை ஆராயும் அடிப்படை விஷயங்கள் அத்தகையவை. சித்தாந்தம் கேட்காத, ஆராயாத, எளிதில் விடை பகர முடியாத ஒரு கேள்விக்கு வேதாந்தம் ஒரு விடையை தர்றது. ஹா, பிரேக் டைம். கேள்விக்கான விடையே வேதாந்தம். சித்தாந்தம் ப உலகில் உள்ள பொருள்களை ஆராய்ந்து, இறைவென்ன ஒரு பொருள் இருப்பதை அறிந்து, அதை அடைவதே மனிதர்களின் பிறப்பின் நோக்கம் என்று உணர்ந்து, அதுக்கான வழிமுறைகளை ஆராய்கிறது. வேதாந்தம் முதலில் நாம் ஏன் இருக்கிறோம், உலகம் எதற்காக இருக்கிறது என்ன கேள்விகளை கேட்குது. சித்தாந்தம் நாமும் உலகமும் இறைவனும் என்னும் உலகில் உள்ள பொருள்கள் என்கிறது. All three objects are eternal and immortal. ஆனா இந்த பொருள்கள் ஏன் இருக்கின்றன என்பதுக்கு பதில் தராது. இந்த எளிதில் விடை பகர முடியாத கேள்விக்கு தற்போது உள்ள ஒரே விடை வேதாந்தம் எனலாம். மனித மனத்திற்கு எட்டாத அந்த கேள்விக்கு வேதாந்தம் கூறும் பதில் சரியா என்பது ஒரு புறமிருக்க, அந்த விடையே கொண்டே வேதாந்தம் சித்தாந்தம் கேட்கும் கேள்விக்கு பதிலளிப்பது இரண்டையும் இருவேறு துருவங்களாக்கி விட்டது எனலாம். அந்தந்த கேள்விகளுக்கு மட்டும் அவற்றின் பதில்களை ஆராய்வதே சரி என்பதே என் கருத்து.